ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, மகாநதியுடைய அந்த லேட்டஸ்ட் இன்டர்வியூ பற்றின ஒரு ரிவ்யூ தான். ஏன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்கும், என்னன்னா யார் தான் பேர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். என்னுடைய கெஸ் என்ன அப்படின்னா 99% விஜய் அண்ட் காவேரி தான் பேராக இருப்பாங்க. ஸோ நிவின்க்கு வந்துட்டு வேறு பேர் போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸோ ரெண்டு கேரக்டர் இருக்காங்க. ஒன்று வந்து ராகினி கேரக்டர், இன்னொரு பக்கம் வந்து யமுனா. ஸோ எனக்கு தெரிஞ்சு யமுனா கேரக்டர் போடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து என்னுடைய கெஸ் தான். ஸோ இதுக்கான ஒரு சின்ன க்ளூ வந்து நேற்றுமே நீங்கள் வந்து இன்டர்வியூவில் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது விஜய் அண்ட் காவேரி இன்டர்வியூ விட்டுருங்க. ஸோ நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு யமுனா அண்டு ராகினி இவங்க ரெண்டு பேரும் நிவின் கூட இருக்கிற மாதிரியான ஒரு இன்டர்வியூ. அதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மேக்ஸிமம் யார் வந்து பேராக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆடியன்ஸோடைய கெஸ்ஸிங்கை தான் அவங்களுமே வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காங்க. பட் பேர் மாறுதுன்னா அவங்க அங்கே எடுத்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேபி அங்கே தான் ஏதாச்சும் சம் ட்விஸ்டர்ஸ் இருக்கலாம். மேக்ஸிமம் விஜய் அண்ட் காவேரி இருக்கிறதுக்கு நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து பேசியிருந்தோம், விஜய் அண்ட் காவேரிக்குள்ளே வந்துட்டு ஆன் ஸ்க்ரீனில் நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது, பட் ஆஃப் ஸ்க்ரீன் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்குங்க. அதாவது கெமிஸ்ட்ரி இன் சென்ஸ் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் இன்டர்வியூவில் வந்துட்டு சுவாமி வந்துட்டு அவங்களுடைய நம்பர் இல்லை அப்படின்னு சொன்னோடனே நிறைய பேர் வந்துட்டு ஆடியன்ஸ் வந்து கொஞ்சம் டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகியிருந்தீங்க. என்ன அப்படின்னா ஒரு கோ ஆர்டிஸ்டுடைய நம்பர் கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்பர் இல்லைன்னா என்னங்க, அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு புரிதல் இருக்குது, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி நான் பேசிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் கூட ஒரு லேட்டஸ்ட் இன்டர்வியூ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னா என்ன இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பற்றி பேசிக்க மாட்டேங்கிறாங்க, அப்போது செட்டில் கூட ஒரு லிமிட்டாக தான் பழகிக்குவாங்களோ அப்படின்ற ஒரு கேள்விகள் எனக்கு இருந்துச்சு. பட் அப்படிலாம் இல்லைங்க, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களுக்குள்ளேயும் இருக்குது அப்படிங்கிறத ஒரு லேட்டஸ்ட் இன்டர்வியூ பார்த்து நம்மளாலையும் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ ஆடியன்ஸ் வந்து நமக்கு நம்ம மேலோட்டமாக தான் பார்க்குறோமே தவிர பின்னாடி அவங்களுக்குள்ளேயும் நடந்துட்டு இருக்கு, பேசிகிட்டு இருக்காங்க, பழகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இந்த மாதிரி இன்டர்வியூ வரும்போது தான் நமக்குமே வந்து புரிய வருது. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது லக்ஷ்மி பிரியா வந்துட்டு நிறைய சிரிக்கிறதும், ஸோ அங்கே வந்து சுவாமி ப்ரோ வந்து அந்த செட்டில் வந்துட்டு சில டைம்ஸ் வந்து அவங்க சிரிப்பை பார்த்து கொஞ்சம் அவங்களுமே சிரிச்சிறதால வந்துட்டு ட்ராக்ஸ் வந்து ஷூட் வந்து கரெக்டாக போகாது, ஸோ ரீடேக்ஸ் வந்து நிறையா போகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதே போல் வந்துட்டு காவேரி கூட ஒரு விஷயம், அதாவது லக்ஷ்மி பிரியா ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு வந்து ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் எப்படி வரணும் அப்படின்றத பற்றி ஒரு தெளிவான அழகான ஒரு புரிதல் அது. ஏன்னா நமக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன லெவல் நமக்கு கிடைச்சிட்டா கூட போதும், மித்ததெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் வாழ்க்கை. ஏன்னா எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஆர்டரோ ஒரு கமெண்டோ போட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ லைஃப்பில் அது வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட்டு. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க ஒரு சின்ன ஒரு அழகான விஷயமா சொல்லியிருந்தாங்க. அதே போல் வந்துட்டு பிரவீன் பெனட் சார் கடைசி வரைக்குங்க யார் தான்ப்பா பேர், எப்படி தான் உங்கள் ஸ்டோரி மூவ் ஆகுன்னு கேட்டதுக்கு ரெண்டு பேருமே வாயை திறக்கவே இல்லை. ஸோ பிரவீன் பெனட் சார் தான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானுமே பிரவீன் பெனட் சாரோட இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணுறேன். ஏன்னா அடுத்து ராகினி அந்த யமுனா அண்ட் நிவின் வச்சு ஒரு இன்டர்வியூ இருக்கும், அதுக்கப்புறம் பிரவீன் பெனட் சார் வச்சு இன்டர்வியூ இருக்கும், அதுக்கப்புறம் வந்துட்டு குமரன் கங்கா வச்சு இன்டர்வியூ இருக்கும். ஸோ மேக்ஸிமம் பிரவீன் பெனட் சாருடைய இன்டர்வியூ பார்த்தா நமக்கு வந்து ஓரளவுக்கு தெரிய வந்துடும். ஸோ இப்போதைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இப்போ மகாநதி சீரியல் வந்து ரொம்ப அழகாக மூவ் ஆகிட்டு இருக்கு. ஒரு பெரிய பேர் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்காங்க விஜய் அண்ட் காவேரி. ஸோ விஜய் டிவியில் ஒரு நல்ல ஒரு பேர் வந்து இவங்க ரெண்டு பேரும். ஸோ இவங்களுடைய பேர் வந்து கண்டிப்பாக இவங்க வந்து சேர்ந்துருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் சேர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ பிரிப்பாங்க, நிறைய செப்பரேஷன் ட்ராக்ஸ் வரும். அதே போல் இந்த விஷயங்கள்லாம் வீட்டுக்கு, அதாவது காவேரியோடைய வீட்டுக்கு தெரிய வரும்போது கண்டிப்பாக காவேரி பிரித்து கூட கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கு நடுவில் அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள கிரியேட் ஆகிற குட்டி குட்டி அந்த காதல் மொமெண்ட்ஸ் தான் வந்து அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய பேரு, அதுக்கப்புறம் குமரன் கங்காவுடைய அந்த பேரு, அவங்களுடைய வளர்ச்சின்னு சொல்லிட்டு சீரியல் ஒரு பக்கம் மூவ் ஆகிட்டு இருக்கு. அதே போல் அங்கே நம்ம நிவினுடைய பேர் யாராக இருக்கும், ஸோ நிவினுடைய அடுத்த மூவ் என்னவா இருக்கும், அதே போல் விஜயோடைய பாஸ்ட் என்னவா இருக்கும், ஸோ அதுக்கு காவேரியுடைய ரெஸ்பான்ஸ் என்ன, ஒருவேளை உண்மை தெரிஞ்சுது அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி நிறைய கோணங்கள் வந்து ட்ராக்ஸ் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் யமுனாவுடைய அந்த ஐஏஎஸ் ட்ராக்கு, ஸோ நம்மளுடைய லான்ச் ப்ரோமோலே தெரிஞ்சிருக்கும் யமுனாக்கு வந்து ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். ஸோ அவங்களுடைய அந்த ஒரு ட்ராக் இருக்குது. அதே போல் இந்த குட்டி பாப்பாவுடைய கனவுகள், ஸோ அவங்களுமே வந்துட்டு அப்பா வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஏக்கங்கள், ஸோ அந்த ஒரு ட்ராக் வந்து எப்படி மூவ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி நிறைய பரிமாணங்கள் வந்து ட்ராக்ஸ் இருந்தாலும் இது வந்து எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. ரொம்ப அழகாக நேர்த்தியாக கொண்டு போனாங்க அப்படின்னா ஒரு ப்ரைம் டைமில் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கதைக்களம் உள்ள ஒரு சீரியலாக மகாநதி அமையும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஹோப் இதை வந்து பிரவீன் மெனட் சார் வந்து அவருடைய யூஸ்வல் ஸ்டைல், அதாவது கொஞ்ச நாள் நல்லா கொண்டு போயிட்டு திடீர்னு சொதப்பாமல் இதை இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுதல் அண்ட் விஷஸ்மே கூட. ஏன்னா அவர் வந்து எல்லா சீரியலுமே ஸ்டார்டிங்கில் நல்லா கொண்டு போயிட்டு இருப்பாரு. ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொன்னால் செகண்ட் ஹாஃப் வந்து அப்படியே அவர் ஊற்றி அமுக்கிடுவார். ஏன்னா பாரதி கண்ணம்மா சீசன் 1ஆக இருக்கட்டும், அதே போல் ராஜாராணி சீசன் 2வாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சீரியல்ஸ் வந்து அவர் சொதப்பிருக்காருங்க. ஏன்னா சரவணன் மீனாட்சி சீசன் 3யுமே அவர் அப்படி தான் வந்து பண்ணியிருப்பார். ஸோ அந்த ஒரு லிஸ்ட்டில் மகாநதியுமே ஆட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒரு வேண்டுதலுமே கூட. ஸோ பிரவீன் மேனன் சார் நல்லா கொண்டு வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு புது சீரியல் வேறு வருது. ஸோ அங்கே கான்சன்ட்ரேட் பண்ணுறேன்னு இது வந்து கோட்டை விட்டுறக்கூடாது. ஏன்னா ரொம்ப அழகாக போயிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களுமே மறக்காம இன்டர்வியூ பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். உங்களுக்கு யார் பேரா வேணும் அப்படிங்கிறத. அதே போல் இந்த ஒரு என்னுடைய புரிதல் அண்ட் தாட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை பற்றி உங்களுடைய கமெண்ட் என்னங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நார்மல் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.